வணக்கம், நான் உங்கள் மோகனா. எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை மலர். இந்த பாருங்க, கமலி ஸ்ரீபால் மருத்துவம் அறிவோம் நூற்றி ஒன்று. வாழ்க்கையை அரக்கனாக பார்க்காதீர்கள். காய்கறி என்றாலே பலருக்கும் அவ்வளவு பிடித்தமானதாக இருப்பது இல்லை. வெங்காயம், உருளை, தக்காளி, பூண்டு, இஞ்சி போன்றவை எப்படியோ சமையலில் இடம் பிடித்து விடுகின்றன. ஆனால் மற்ற காய்கறிகளில் எத்தனை சத்துக்கள், விட்டமின்கள், தாது உப்புக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் ஆமாம் ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்து என கொட்டி கிடக்கின்றன. அவையெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தியினை கூட்டுகின்றன என்பது யாருக்கும் தெரிவதில்லை. கடும் நோய்களை தாக்கும் அபாயத்தினை வெகுவாக குறைக்கின்றன. ஜீரண சக்தி சீராகின்றது. எடை கூடுதல் தவிர்க்கப்படுகின்றது. பொட்டாசியம், வைட்டமின் கே போன்றவை உயர் இரத்த அழுத்த கட்டுப்பாடு, இருதய பாதுகாப்பு இவற்றை தருகின்றன. விட்டமின் ஏ, பி சத்துக்கள் ஆரோக்கியமான கண், மூளை இவற்றிற்கு உதவுகின்றன. உங்கள் உங்கள் தட்டில் பாதி பகுதி தட்டு நிறைய காய்கறிகள் இருக்க வேண்டும். சருமம் இளமையாக இருக்கின்றது. புற்றுநோய், சர்க்கரை நோய், இருதய நோய் இவைகளுக்கு எதிர்ப்பாக அமைந்து காய்கறிகளே உடலை பாதுகாக்கின்றது. இப்படி எண்ணற்ற அத்தியாவசிய பயன்கள் உள்ளன. பசலை கீரை குறைந்த கலோரி சத்து கொண்ட இந்த கீரை உடலுக்கு நல்லது. புற்றுநோயிலிருந்து காப்பது நோய் எதிர்ப்பு சக்தியினை காட்டுகின்றது. ஆமாங்க, இந்த பாருங்க, புற்றுநோயிலிருந்து காப்பது நோய் எதிர்ப்பு சக்தியினை வந்து ரொம்பவே வந்து கூட்டுகின்றது. ரத்தத்தில் சர்க்கரை அளவு சீராக இருக்க உதவுகின்றது. இருதய நோய்களில் இருந்து காக்கின்றது. பார்வை சீராக இருக்க உதவுகின்றது. எலும்பு ஆரோக்கியம் கூட்டுகின்றது. மேக்னீசியம் சத்து நிறைந்தது. Vitamin K A, folate, vitamin C, vitamin A, potassium, vitamin B six என இதில் கொட்டி கிடக்கின்றது. உயர் இரத்த அழுத்தம் குறைகின்றது. வயது கூடும்போது ஏற்படும் மறதி பாதிப்பு குறைகின்றது. குடல் ஆரோக்கியம் கூடுகின்றது. கழிவுப் பொருட்கள் தேக்கமின்றி வெளியேறுகின்றன. இரும்பு சத்து நிறைந்தது. ஒரு கப் பசலைக்கீரை அன்றாடம் இருந்தாலே போதும், இத்தனை நன்மைகளும் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் உருளை, கொஞ்சம் கூட்டு என எளிதாய் சேர்க்கலாமே. முட்டைகோஸ் காபேஸ் எனப்படும் இந்த முட்டை கோசினை அதிகம் ஓட்டல்களில் கூட்டு, பொரியல் என பயன்படுத்துவார்கள். வீட்டில் இதற்கு சற்று மவுசு குறைவுதான். இதனை அதிக நீரில் வேக வைத்து நீரை கொட்டி சமைக்கும் போது சத்துக்களையும் இழந்து விடுகிறோம். முட்டைகோஸ், காலிஃப்ளவர், புரோக்காலி இவற்றினை ஒரு பிரிவின் கீழே கொண்டு வரலாம். இவற்றில் எதில் பெரியது, சிறியது, நிறம் மாற்றம் கொண்டது என முட்டைகோஸ் பிரிவு படலாம். அதாவது முட்டைகோஸ் பிரிவு படலாம். ஆனால் குணங்கள் அநேகமாக ஒரு மாதிரியாகத்தான் இருக்கும்.
கபேஜில் மிக முக்கியமாக பார்க்கப்படுவது இதில் உள்ள vitamin K one, K two இவைதான். ரத்தம் உறைதலுக்கு மிக தேவையான விட்டமின் ஆகும். விட்டமின் சி சத்து நிறைந்தது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நாட்பட்ட உடல் வீக்கங்களையும் குறைகின்றது. ஆமாம், இதில் உள்ள ஆன்டி அம்மா ஜீரணத்தை எளிதாக்குகின்றது. இருதய பாதிப்பு அபாயத்தை குறைக்கின்றது. உயர் ரத்த அழுத்தினை குறைக்கின்றது. கெட்ட கொழுப்பு குறையும் நார் சத்து கொண்டது. சமைப்பது எளிது, விலையும் குறைவுதான். சூப், கூட்டு, பொரியல், சட்னி, காபேஜ் பகோடா, அதாவது காலிஃப்ளவர் பகோடா எப்போதாவது என உணவில் எளிதாய் சேர்க்கலாமே. மஞ்ச பூசணி தோட்டங்களில் வை காய்த்து கொட்டி கிடக்கும். இதற்கு மக்களிடையே மவுசு குறைவுதான். ஆனால் இவையெல்லாம் நமக்கு இறைவன் கொடுத்த வரம். நோய் எதிர்ப்பு சக்தி கூட்ட வல்லது. இதில் உள்ள அதிக விட்டமின் சி சன் ரத்த வெள்ளை இரத்த அணு உருவாக்கத்தில் பெரிதும் உதவுகின்றது. இதனால் காயங்கள் எளிதில் குணமாகின்றன. விட்டமின் ஏ எறும்பு ஸ்போலேட் சத்து நிறைந்தது. இதில் உள்ள விட்டமின் ஏ யுடிசன் சனதின இவை கண் பார்வையை காப்பதில் பெரும் பங்கு கொள்கின்றன. குறிப்பாக முதுமை கால கண் பாதிப்புகளை காக்கின்றன. குறைந்த கலோரி சத்து கொண்டது என்பதால் எடை குறைப்பும் உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் புற்று நோய் எதிர்ப்பு வல்லமை கொண்டது. இப்படியெல்லாம் வளம் கொண்ட இதனை உண்பது அவசியம் அல்லவா? இதெல்லாம் கூட வாழ்வில் அவசியம்தான். உங்களை மதிக்காத, அக்கறை கொடுக்காத ஒருவரின் பின்னால் நீங்கள் ஏன் தொங்கிக் கொண்டு செல்ல வேண்டும்? அவர்கள் காட்டும் அலட்சியம், மரியாதையின்மையால் நீங்கள் ஏன் நொந்து துவண்டு மனசோர்வில் செல்ல வேண்டும்? ஏன் சோகமாக இருக்க வேண்டும்? இவைகளை மனதில் இருந்து கண்டிப்பாக அகற்றி விடுங்கள், மறந்து விடுங்கள். எதற்காகவும் யாரையும் கெஞ்சாதீர்கள். இறைவனிடம் கெஞ்சுங்கள். உங்களுக்கு இறை நம்பிக்கை இருந்தால் பிரபஞ்சத்திடம் கேளுங்கள். மற்றபடி மனிதர்கள் அடுத்தவனுக்கு வாழ்வில் சற்று இரக்கம் வந்தால் கூட ஏறி மிதித்து மகிழ்வார்கள் தான். தேவையான அளவு அடுத்தவரிடம் பேசுங்கள். நம் வீட்டு பால் செலவு, மளிகை செலவு, உறவினர் சண்டை இதெல்லாம் அடுத்தவருக்கு சொல்ல நீங்கள் என்ன சினிமா படம் ஓசியில் விடுகிறீர்களா? என்ன மரியாதை இல்லாத இடத்தினை அமைதியாக எதிர்த்து விட வேண்டும். மதியாதா தலைவாசல் மிதியாதே என்பது தெரியுமா? முயற்சி, உழைப்பு, பணம் இவற்றினை உங்கள் மீது முதலீடு செய்து மகிழ்ச்சி பெறுங்கள். பிறரை பற்றி ஊர் வம்பினை சிறிது கூட ஆதரிக்க வேண்டாம். வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருவதற்குள் நன்கு யோசித்து சொல்ல வேண்டும். இதில் தான் உங்களை பற்றிய மதிப்பும் மரியாதையும் பதிவாகின்றது.
தேவையின்றி பிறரை தூக்கி தலையில் வைத்து ஆட வேண்டாம். வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருவதற்குள் நன்கு யோசித்து சொல்ல வேண்டும். இதில்தான் உங்களை பற்றி மதிப்பும் மரியாதையும் பதிவாகின்றது. தேவையின்றி பிறரை தூக்கி தலையில் வைத்து ஆட வேண்டாம். அவரவர் பண்பின் தகுதிக்கேற்ப அவர்களை மதித்தால் போதும். செய்வன திருந்த செய்வதோடு சிறப்பாகவும் செய்ய வேண்டும். நமக்கு மகிழ்ச்சி வேண்டும். துன்ப கடலில் நீந்த வேண்டாம். அனைவரும் அன்னை தெரசா ஆக முடியாது. உங்கள் குழந்தைகளுடன் நன்கு நேரம் செலவழியுங்கள். பழைய நிகழ்வுகளை தோண்டி எடுத்து வருந்த வேண்டாமே. வாழ்க்கையினை கொடூர அரக்கனாக பார்க்கக்கூடாது. நாம் நன்கு பழக வேண்டும். அடிக்கடி வெளியில் செல்லுங்கள். இயற்கையோடு இருங்கள். சூரியன் உதயம், கடல், மலை, பூங்கா என அத்தனை இடங்கள் உள்ளன. இவை அனைத்தும் வாழ்வினை நன்கு வாழ்வதற்காகவே. ஊர் வம்பு புரளி பிறரை பற்றி பேசக்கூடாது என்பதனை வலியுறுத்தும் ஒரு கதையினை பார்ப்போமா? நமது பிறப்போடு ஐந்து விதிகளும் சேர்த்துத்தான் அனுப்பி வைக்கப்படுகின்றன. நாம் பிறக்கும் பொழுதே நமக்கு எவ்வளவு ஆயுள் என்பது நிர்ணயிக்கப்படுகின்றது. பணம், சொத்து, வளமான வாழ்க்கை என்பதும் பிராப் ஆமா பிராப்தம் தான். ஏசி காரில் ஒருவர் முதலாளியாகவும் செல்லலாம், டிரைவராகவும் செல்லலாம். வங்கியில் பணத்தை கணக்கிடும் ஊழியர்கள் உரிமையாளர்களை ஆகிவிட முடியாது. காசு கொட்டி படிக்க வந்தாலும் படிக்காதவருக்கு உண்டு. கடும் வறுமையில் உயர் படிப்பை பெற்றவரும் உண்டு. வாழ்க்கை, மனைவி, வேலை, பிள்ளைகள் இவை அனைத்தும் நம் கர்ம வினைப்படியே அமைவது கூறப்படுகிறது. நமக்கு குறித்த நேரத்தில் நம் மரணம் நிகழும், நொடி மாறாது. பின் ஏன் மனிதை மனிதா இந்த ஆட்டம் விட்டுவிடு. ஆமா, இங்க பாருங்க, ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவருக்கு கொஞ்சம் நல்ல மனசு, இரக்கமான மனசு. அன்றாடம் கண் தெரியாத ஆயிரம் பேருக்கு உணவளித்து வந்தார். ஒரு நாள் அந்த உணவில் பாம்பின் விஷம் கலந்து ஆயிரம் பேர் இறந்து விடுகின்றனர். ராசாவின் மனசு பாடாய்ப்பட்டது. புண்ணியம் சேராவிட்டாலும் பாவம் இல்லை, இப்படி பாவத்தினை சேர்த்து கொண்டு விட்டோமே என்று வேதனைப்பட்டார். ஊர் ஊராய் சுற்றி அலைந்தார். ஒரு நாள் இரவில் ஒரு கிராமத்தினை வந்தடைந்தார். அவனை யாருக்கும் அடையாளம் தெரியவில்லை. மிகுந்த சோர்வாய் இருந்த அவனை ஒரு நல்ல பக்திமான் இருக்கும் வீட்டில் ஓய்வெடுக்க விரும்பினான். அங்குள்ளவர்களை விசாரித்த பொழுது சற்று தள்ளி உள்ள ஒரு குடிசையினை காட்டி, இங்கு ஒரு சிறுவனும் சிறுமியும் உள்ளனர். அவர்கள் உடன் பிறந்தவர்கள். இந்த சிறு வயதிலேயே மிகுந்த பூஜை பக்தி என்று இருப்பவர்கள். நீங்கள் அவர்கள் வீட்டு திண்ணையில் இன்று இரவு தங்கி ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்றனர். அரசனும் அங்கு சென்றார். இரவும் சரி விடியற்காலையும் சரி அந்த சிறுவனும் சிறுமியும் தியான பூஜை என்றிருந்தனர். வழக்கத்தினை காட்டிலும் அன்று அதிக நேரம் சிறுமி தியானத்தில் இருந்தாள். அப்பொழுது அவனது சகோதரன், அக்கா, இன்று நீ மிக அதிக நேரம் தியானத்தில் இருந்தாய், ஏன்? வாசலில் ஒரு வழிப்போக்கர் உள்ளார், அவருக்கு நாம ஏதாவது உணவு கொடுக்க வேண்டாமா என்று கேட்டான். அந்த பெண்ணோ, ஒரு வினோதமான குழப்பம் யமதர்ம ராஜனுக்கு ஏற்பட்டுள்ளது. ஒரு அரசன் தினமும் ஆயிரம் பேருக்கு உணவளித்து வந்துள்ளான். அந்த உணவில் பாம்பின் விஷம் கலந்து அந்த ஆயிரம் பேரும் இறந்துள்ளனர். யமதர்ம ராஜனின் குழப்பமே இந்த பரவ கணக்கினை ஆமா இறந்துள்ளனர். யமதர்ஜ தர்மனின் குழப்பமே இந்த பாவ கணக்கினை யார் மீது எழுவது? அந்த பாம்பினை தூக்கி பறந்த பறவையின் மீதா, இல்ல இறுக்கத்தால் விஷம் க கக்கிய அந்த பாம்பின் மீதா, அல்லது இதனை ஆமா இதனை மீதே என்ற விவாதம் நடக்கின்றது. இதனை கேட்டுக்கொண்டிருந்ததால் என் தியானம் நேரம் கூடிவிட்டது என்றாள். அந்த விஷம் தன்னை பற்றியதாக இருக்கவே அரசன் கூர்ந்து கவனித்தான். என்ன முடிவெடுத்தார்கள் சிறுவன்? இன்னமும் முடிவெடுக்கவில்லையா? சிறுமி இன்றும் நாளையும் இந்த வாசல் திண்ணையில் தங்கிக் கொள்ளலாமா என்று கேட்டான். அவர்களும் மகிழ்ச்சியுடன் சரி என்றனர். என்ன முடிவு வருமோ என்ற கவலை அரசனுக்கு. ஊர் மக்கள் இவன் தங்குவதை பார்த்தனர். அவ்வளவுதான், ஊர்தான் என்ன வேண்டுமானாலும் பேசுமே. அந்த சிறுமி அழகாக இருப்பதால் இந்த வழிப்போக்கன் அவன் அங்கே தங்கியிருக்கிறான் என தவறாக பேசத் தொடங்கினர். மறுநாள் சிறுமி தியானம் முடித்து வந்தாள். பயத்துடன் காத்திருந்த அரசன், குழந்தாய், இன்று யமதர்மராஜா என்ன முடிவு கூறினார் என்று கேட்டார். அந்த சிறுமி சொன்னால், அந்த பாவம் எங்கள் கிராமத்தில் திண்ணையில் அமர்ந்து பேசிய நபர்களுக்கு பங்கிடப்பட்டுள்ளது. எனவே அடுத்தவரை தவறாக பேசுவது, அதை கட்டி விடுவது, இவை எல்லாம் மற்றவர்களின் பாவத்தையும் சேர்த்து புரளி பேசுபவர் தலையில் கட்டிவிடும். கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது கமலி ஸ்ரீபால். மருத்துவம் அறிவோம் நூற்றி ஒன்று, வாழ்க்கையை அரக்கனாக பார்க்காதீர்கள் என்ற ஒரு மாலைமலர் நிகழ்ச்சியை நம்ம படித்தோம். இதோடு இந்த செய்தி முடிகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.